கலாத்தியர் 3வது அதிகாரம் 13வது வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். மரத்திலே ஒருவனை தூக்கி போட்டதை எஸ்தர் 7வது அதிகாரம் 10வது வசனத்தில் காணலாம். அந்த தூக்கு மரம் சாபத்திற்கு உரியது. இயேசு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை பாவத்தின் சம்பளம் மரணம் என்னும் கொடிதான ஆக்கினையிலிருந்து விடுவிக்கவே மரண தண்டனைக்குரிய அந்த சிலுவை மரத்தில் அறையப்படுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ரோமர் 8வது அதிகாரம் 1, 2 வசனங்கள். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. இயேசுவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்வை அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்கள் துக்கமான வாழ்வை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அப்பொழுது எல்லாவித இக்கட்டுகளும் உங்களை விட்டு விலகி போகும். இன்றே இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம்: இயேசுவே, என்னுடைய துக்கமான வாழ்வை மகிழ்ச்சியாக்கும். பாவம், சாபம், போராட்டம் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுவித்து கடைசி வரை என்னை கைவிடாமல் காத்துக்கொள்ளும்.